என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தரை கூப்பிடுங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவேல் முதலாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபது வரையுள்ள வசனங்கள். கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது. யோவேல் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவனுடைய ஆலயத்தில் போஜன பலியும் பான பலியும் செலுத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. மக்களுடைய கண்களை விட்டு ஆகாரமும் தேவனின் ஆலயத்தை விட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீக்கப்பட்டன. பயிர் தீய்ந்து போகிறதனால் பண்டகசாலைகள் பாழாகி களஞ்சியங்கள் இடிந்து போயின. மிருகங்கள் தவிக்கின்றன. மாட்டு மந்தைகள் தங்களுக்கு மேய்ச்சல் இல்லாததினால் கலங்குகின்றன. ஆட்டு மந்தைகளும் சேதமாய்ப் போயின. நதிகளில் தண்ணீர் எல்லாம் வற்றிப் போயிற்று. அக்கினி வனாந்தரத்தின் மேய்ச்சல்களை பட்சித்துப் போட்டது. யூதா நாட்டில் ஏன் இந்த அவல நிலை? இந்த நிலையை மாற்றி நாடு உய்வுறுவது எப்படி? தீர்க்கன் நாடு செழிப்படைய தீர்க்கமாய் ஆலோசனை சொல்லுகிறார். பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள். மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும் ஆலயத்திலே கூடி வரச் செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் என்கிறார். நெகேமியாவின் காலத்தில் எருசலேமின் அலங்கம் இடிபட்டு சுட்டெரிக்கப்பட்டு கிடப்பதை அறிந்த அவர் அழுது திக்கித்து உபவாசித்து தேவனிடத்தில் மன்றாடுகிறார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு எருசலேமின் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டதை படிக்கிறோம். நாட்டின் வளம் யாவும் வற்றிப்போன நிலையில், உண்ண உணவின்றி மகிழ்ச்சியை இழந்து போன நிலையில் செய்ய வேண்டியது உபவாசம் என்று யோவேல் தீர்க்கதரிசியும் கூறுகிறார். உபவாசம் என்பது தேவனுக்கு முன்பாக தன்னைத்தான் ஒடுக்குவது, உணவையும் சகல இன்பங்களையும் ஒறுத்து முழுக்க முழுக்க இறைவனிடம் சரணடைவது. உம்மையன்றி எனக்கு யார் உண்டு? உம்மை அல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது என்று தெய்வத்திடம் முறையிடுவது. இன்று ஏறக்குறைய நம் நாடும் இந்த நிலையில்தான் இருக்கிறது. நீர்நிலைகள் வற்றிப் போயின. மக்கள் குடிநீருக்கும் காசு கொடுக்க வேண்டிய பரிதாப நிலை. சுற்றுப்புற சூழல் மாசுபட்டதால் சுவாசக் கோளாறுகள். உயிரினங்கள் ஒவ்வொன்றாய் மறைந்து போகின்றன. மனிதநேயமற்ற நிலை.
சகோதரரே, இன்று யோவேல் தீர்க்கதரிசி கூறும் அறிவுரை இதுதான். பரிசுத்த உபவாச நாளை நியமிப்போம். மூப்பர்களும் குடிமக்கள் அனைவரும் கர்த்தருடைய ஆலயத்தில் கூடுவோம். கர்த்தரை நோக்கிக் கூப்பிடுவோம். ஆபத்துக்களிலும் இடுக்கண்களிலும் உபவாசம் இருந்து ஆண்டவரைத் தேடுவோம். ஆபத்துக்களிலும் இடுக்கண்களிலும் உபவாசம் இருந்து ஆண்டவரைத் தேடுவோம். ஜெபம். எங்கள் தந்தையே, எங்கள் இக்கட்டுகள் யாவும் நீங்குவதற்காக எங்களை ஒறுத்து உம்மிடம் வருகிறோம். கண்ணோக்கிப் பாருமையா. ஆமென்.